இளைஞர்களுக்கு கவலை வருவதுதான் காதல் சின்னத்தில் கவலைய போக்குற மருந்து என்ன படம் சொல்லி கொடுத்த மருந்து ஆல்கோஹால் படம் சொல்லி கொடுத்த மருந்து ட்ரக்ஸ் தாயின் தகப்பன்னு சொல்லி கொடுக்கிற மருந்து என்ன வீட்டுக்கு வர்ற பிள்ளைக்கு ஸ்கூல்ல ஒன்று சரி அலமதுல சொல்லுமா மாஷா அல்லாஹ் சொல்லுமா இன்ஷா அல்லாஹ் சொல்லுமா இவைகளை படித்து கொடுத்திருந்தால் சின்ன சின்ன கவலைகள் காதல் தோல்வியாம் சிகரெட்டு குடிச்சாராம் கேஜி அடிச்சாராம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அதனால் உங்களுக்கு சொல்லுகிறேன் கவனமாக கேளுங்கள் இந்த புள்ளைகளுக்கு சின்னத்தில் இருந்து நாம் சொல்லி கொடுக்க மறந்துட்டோம் உங்கள் பிள்ளைக்கு கதாநாயகராக தலைவராக பெருமானாரை ஆக்கணும் பெருமானாரை பற்றி நிறைய பேசணும் இந்த படங்கள் கிட்ட எண்ணிக்காது இந்த ஆபாச காட்சிகள் கிட்டையும் நிற்காது அல்லாஹுடைய நல்லடியார்களை இதுதான் ஆக டேஞ்சர் பேசுகிற எனக்கும் கேட்குற உங்களுக்கும் மறுமை நாளில் அல்லா கியூஆர் கோடுக்கு பெட்ரோல் அடிச்சிங்களான்னு கேட்க மாட்டானா ஓஹோ பிஸா ஹட் ஹராமான்னு பார்த்து சாப்பிட போனியான்னு கேட்க மாட்டானா மேக்டோனால் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டானா என்ன கேட்பானான்னு தெரியுமா பிள்ளைகளை அல்லா தந்தது கிஃப்ட ரப்பனா அதான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்லுவாங்க நான் உங்களுக்கு பிள்ளை பும்புள புள்ளைய தந்தேன்னு சொல்லல ஆம்புள தந்தேன்னு தந்தைன்னு சொல்ல தந்தேன் அந்த பிள்ளையோடைய உங்கள் லைஃப் நீங்க எதுக்கோ இளைஞர்கள் அங்கே நடப்பாங்க இங்கே நடப்பாங்க ஒரு போக்கு கடையிலேருந்து பேசுவாங்க ஒரு வீடு கட்டணும்ன்ற ஃபீலிங் வராது கையில் ஒரு குழந்தையும் அந்த புள்ள முகத்தையும் கண்ட பிறகு தன் நண்பர் மறந்து உலகம் மறந்து புள்ளையோட கொஞ்சி அந்த புள்ளைக்கு எப்படி ஒரு பெட்ரூம் செய்யறது அந்த புள்ளைக்கு எப்படி அந்த கிச்சனை செய்யறது தான் வாழல்ல தான் இருக்கிறத ஓடு ஓடி ஆனா என் புள்ள நல்ல வாழணும் என்பதுக்காக வேண்டி அந்த இளைஞன் தகப்பனா மாறினத்துக்கு போற அந்த சிந்தனைகள் மாறும் அல்ல சொல்றான் உங்களுக்கு கிஃப்டா தந்தம் பிள்ளைகளை கிஃப்ட் இது நான் தந்தேன் என்று சொல்லல கிஃப்டா தந்தன்றான் கிஃப்டை தந்துட்டு சும்மா இருப்ப நினைக்கிறீங்களா கொல்லு கும்ராய் இது எல்லாம் தந்ததுக்கு பிறகு மறுமையினால நிப்பாட்டு கேட்பானா ஒரு ஆட்டு பண்ணியை தந்து ஓநாய்கள் இருக்கிற இடத்துல மேய்க்க தந்தால் ஆட்டு மேய்க்கிறவன் வந்து சொல்லக்கூடாது இன்றைக்கு ஒரு ஆடு போச்சு அந்த ஓனாய் தான் கொஞ்சம் தூக்கம் போச்சு அங்கால போய் நாளைக்கு நாலு ஆடு போச்சு அவன் ஆடு மேய்க்கிறதுக்கு லாய்க்கு இல்லை ஆடு மேய்க்கிறவன் தன்னுடைய ஒரு ஆடு அவனுக்கு அவ்வளோ பெருமதி அந்த அவ்வளோ ஆடையும் பாதுகாத்து ஓநாய்களுக்கு இடம் கொடுக்காம பார்க்கணும் பெருமானால் செல்லாலை செல்லும் எனக்கும் உங்களுக்கும் அந்த உதாரணத்தை சொல்றாங்க மேய்ப்பாளர்கள் அந்த மக்களுக்கு தான் விளங்கும் ஆடு மேய்க்கிற என்னன்னு விளங்கும் மேய்க்கிறது என்ன என்ன உங்க புள்ள கண்ணை செந்துட்டேன் இறைவா அவர் அது எனக்கு தெரியல தானா சந்நிதானத்தில் நிப்பாட்டி கேட்பான் ஒரு ஊசி உளுந்தால் சத்தம் கேட்குமே பயந்து பீராந்தமாக நிற்பார்களே எல்லாம் அணிவகுத்து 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 எஜமானன் வருவதை பார்த்து கொண்டிருக்கிற நேரம் வருகிறான் ரப்பு கொண்டிருக்கிறேன் மனக்கு மார்கள் எல்லாம் நின்று கொண்டிருப்பார்

பிசினஸ்ல பிஸி படிக்க கட்டினேன் கட்டின அனுப்பினேன் புள்ளைய கையோடு பிடிச்சிட்டு போய் பள்ளியில உட்கார வச்சிங்களா நீங்க பயானுக்கு போனீங்களா நாலு விஷயம் கூட்டி போய் வச்சிங்களா உட்கார வச்சுங்களா அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும் என்றால் கால் நடுங்கும் பொம்பளை புள்ளைய தந்தேன் வளர்த்திங்களாம் அறிவுரை சொன்னீங்களா நேரம் இல்லையா அல்லா நான் வீட்டுக்கு ஒரு பொழுது தூக்கம் யா அல்லா மனைவிக்கு அல்லாஹுடைய நெல்லடியார்களே உலக வாழ்க்கை என்பது விதம் விதமாக சாப்பாடு போட்டு டைல் பிடிச்ச அறைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து சொகுசான வீடுகளை ஏர் கண்டிஷன் பண்ணி கொடுத்து ஐ எம் டன் நான் எல்லாம் செஞ்சுட்டேன் என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் நோ ஒரு நாளும் இல்லை அல்லாஹுடைய நல்லடியார்கள் ஒரு போதும் இல்லை உங்க பிள்ளைக்கு நடமாடும் குருவான்களாக உங்க பிள்ளைகளை மாத்தணும் சொன்னார்கள் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான பெயர்கள் அல்லாஹ் அப்துல் ரஹ்மான் களாக இபாதுர் ரஹ்மான்களாக மாத்தினான் என்ன பெயர் வைத்தார்கள் ஒவ்வொரு தோழர்களுக்கும் புள்ள கிடைக்க ஆரம்பிக்குது

ஏனப்பா அவங்க வாப்பா உமர் ரயில்லானவர்கள் வாப்பா மகனை கையோடு கூட்டி போய் ரசூலுல்லாவை காட்டியிருக்கிறார் அவருடைய கல்வியில் ரசூலுல்லாவுடைய இடம் எப்படி என்று தெரியுமா அவர் இப்போ இடத்தில் உட்கார்ந்தார் எதுக்கு நன்மை கிடைக்கணுமா நாற்பது நன்மையா உட்கார்ந்தா ஐம்பது நன்மையா இல்லை பெருமானார் சல்லல்லாலை செல்லும் அவர்கள் உட்கார்ந்தார்கள் எனக்கு தோணிச்சு என் தலைவர் உட்கார்ந்தது போன்று உட்கார தோணிச்சு நான் உட்கார்ந்தேன் ரசூல் அல்லாவுக்கு கல்வி விரித்து கொடுத்திருந்தார்கள் அல்லாஹுடைய நெல்லடியார்களே தவறு எங்க மேல அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் தான் உங்களுக்கு சொன்னேன் இவைகள் தூக்கு போட்டது செத்தது போனால் நடந்தது நான் எதையும் பேசவில்லை இதெல்லாம் உங்களுக்கு என்னை விட தெரியும் அடுத்த வீட்டில் நடப்பது உங்களுக்கு என்னை விட தெரியும் ஆனால் கடமையை நிறைவேற்றினோமா போன் கொடுக்க வேணாம் என்று சொல்லல போனை கொடுத்துட்டு பக்கத்தில் நில்லுங்க கத்திய கொடுத்த பிள்ளைக்கு நீங்க நிப்பீங்களே கரண்ட்ல வேலை செய்யற பிள்ளைக்கு பார்ப்பீங்களே இதே மாதிரி இந்த போன்ல ஹலால் நிறைய இருக்கிறது நிறைய இருக்கிறது நிறைய இருக்கிறது படிப்பதற்கு நிறைய இருக்கிறது அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் என் கருத்து இருக்கணும் கொடுக்கணும் அவருடைய ஒவ்வொரு மூளை முடுக்கும் படிச்சிருக்கணும் அமெரிக்காவுக்கு அனுப்புங்க ஐம்பது வருஷம் பயம் இல்லாம நீங்க நிற்பீங்க அங்க போக்கு இருக்குதே நோ ப்ராப்ளம் ஏமா சாப்பிட மாட்டான் அவனுக்கு வந் வாந்தி வந்துடுமே தப்பி தவறி சாப்பாடு கொடுத்தேனா அவன் சொல்லிட்டா கையை போட்டாவது எடுத்துருவான் அவ்வளவு நம்பிக்கை உங்களுக்கு அவ்வளோ அருவறுப்பை விட்டு நீங்க இந்த கூத்தாடிகளை பத்தி எத்தனை நாள் பேசினீங்க வீட்டில் கூத்தாடி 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 என்று சொல்லலையா இவர்கள் பெருமாளர் முகத்தில் கறி பூசலாங்க சொல்லலையா ரசூலுல்லாவுக்கு ஏதாவது உருவப்படம் வரைந்தால் நாம் துடிக்கிறோம் யார் ரசூலல்லா உங்களுக்கு வரைய விட மாட்டோம் யார் ரசூலல்லா உணர்வோடு வருகிறோம் துடித்து பேசுகிறோம் அந்த பெருமானாருடைய கொள்கை குளித்தோண்டி புதைத்து இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள இந்த கதாநாயகர்கள் என்ற இந்த கூத்தாடிகள் நுழைஞ்சிருக்கிறாங்களே இதுக்கு எதிராக என்ன செஞ்சீங்க செஞ்சுங்க நிப்பாட்டி வச்சு ஒவ்வொன்றாக கேப்பானாமே பதில் கொடுக்கணும் கேட்கப்படுவீர்கள் அந்த நேரத்தில் என்ன பதில் கொடுக்க போறோம் எனக்கு தெரிய நான் கொள்கை வளாகத்தை படித்த விதத்தில் அதாவது நான் சின்னத்திலேருந்தே இந்த கொள்கையில் வளர்ந்து வர்றேன் பெரியவர்கள் மூத்தவர்கள் அவங்களுடைய பிள்ளைகளை அதில் கொண்டு வந்து அவர்கள் பிள்ளைகளை சஃப்புகளில் உட்கார்ந்து வைத்த வீதாசாரம் மிக கம்மி ரொம்ப கவலையான ஒரு சம்பவம் இந்த பள்ளியில் வந்த பிறகு ஒரு சகோதரர் சொன்னார் அவருக்கு இதாயத்தை கொடுக்கணும் கொள்கையில் கடுமையான பிடிப்போடு இருந்த சகோதரர் ஈஸ்டர் அட்டேக்கு பிறகு அதாவது இந்த பள்ளிவாசல்களோடு தொடர்பு வந்தால் பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரும் என்பதனால் குருவான் சொன்னா என் வாழ்க்கையோடு இருக்கட்டும் ஆனா தவிர மாத்து பள்ளி வாசல் போகலாது ஏனென்றா அது பெரிய விசாரணைக்கு வந்துடும் என்று ஒதுங்கியவரை பத்தி ஒருவர் பேசினார் அல்லாவுடைய நல்லடி என்ன ஆச்சரியப்பட்டு கேட்டேன் அவரா தவாவுக்காக வேண்டி அப்படி இருந்தாரு அப் செய்தாரு ஒரு பில்டிங் கட்டினார் அல்லாவுடைய மார்க்கத்தை நிலைநாட்டணும் என்பது முன்னாடி பள்ளி இங்கால் எனக்கு ஞாபகப்படி ரெண்டு தட்டு மாடி கட்டினார் சவுண்ட் சிஸ்டத்தை போட்டியா என்று கேட்டார் எனக்கு எல்லாம் இருக்கணும் என்றார் நல்லடியார்கள் அவருக்கு நான் ஆச்சரியப்பட்டேன் கேள்விப்பட்ட பிறகு பலர்கள் ஈஸ்டர் அட்டைக்கு பிறகு தாடி போய்விட்டது அல்லாவுக்கு பயப்படுகிறீர்களா வேற யாருக்காவது பயப்படுகிறீர்களா நீங்கள் தப்பு செய்யாவிட்டால் பயப்பட வேண்டிய தேவையில்லை நமக்கு அல்லாவுடைய நல்லடியார்களே தவிச்சமா தலிந்து போவோம் நினைத்தார்கள் இதற்கு பிறகு குருவான் சொன்னா பேசுறவர்கள் இல்லைன்னு நினைத்தார்கள் என்ன ஆனது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே என்ன ஆனது இன்றைக்கும் களத்திலே சத்தியத்தை முழங்க கூடியவர்கள் முழங்கி கொண்டிருக்கிறார்கள் அஞ்சாமல் முன்னாடி வந்து நிற்கிறார்கள் ஏன் அல்லா அவர்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த மார்க்கத்தை ஊதி அணைக்க முடியாது நீ நீங்கள் எதுக்காவது பயந்து வேணாம்ப்பா முஸ்லிமா இருக்கிறதா தாடி எடுத்துருவோம்ப்பா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சோதனை வராமல் நமக்கு சொர்க்கம் போக முடியாது நமக்குரிய பாசம் மிஞ்சி விட்டது தவிர பள்ளிக்கு மகம் போனா வேணாம் சிக்கிருவான் போல வேணாம் வாப்பான்னு சொல்றோம் அல்லாஹுடைய நல்லடியார்களே துனியாவிலே அவன் சந்தோஷமாக இருக்கணும் நினைக்கிறான் துனியாவுடைய சந்தோஷம் ரப்புல் ஆலமீன் கல்புகளுக்கு கொடுப்பான் அல்லாஹுடைய நல்லடியார்களே கோளை முஸ்லிம் சமுதாயத்தை நாம் பார்த்தோம் தைரியம் இழந்த முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்தோம் ஈமான் களத்திலே நின்று சத்தியத்துக்கு என்றைக்கும் வாபஸ் வாங்க மாட்டோம் என்று உறுதியாக நிற்க வேண்டும் அல்லாஹுடைய நல்லடியார்களே அந்த உறுதியைத்தான் சஹாபாக்கள் படித்துக் கொடுத்தார்கள் எங்களை போன்றல்ல எங்களை போன்றல்ல மொபைல் ஃபோன் அவர்களுக்கு இருந்திருந்தால் விளங்கும் ஏன்டா கோல் வரும் தெரியுமா ஒரு படம் வருதாமே கோலை வச்சு முடி அங்கால ஒரு கோல் வரும் அந்த பக்கத்தாலே ஒரு படம் வருதாமே அவங்க பிள்ளைகளுக்கு காட்டி வளர்த்தார்கள் இவர் ரசூல் இவர் சொன்னால் பின்னாடி போவோம் நாங்கள் இதுதான் எங்கள் வாழ்க்கை என்று சொல்லி கொடுத்தார்கள் லக்க துக்கான லக்கும்பீ ரசூல்ல்லாய் ஹஸ்வத்துன் ஹசனா ரசூலுல்லாவிடம் அழகையை முன் மாதிரி இருக்கிறது ஒவ்வொரு நாளும் வீட்டில் பேசுனீங்களா ஒவ்வொரு நாளும் நீங்க கால்குலேட் பண்ணீங்க இண்டக்கென் ப்ராஃபிட் விட்டேன் அல்லாவுடைய நல்லடியார்களே இன்னொரு கவலை நான் சொல்கிறேன் முஸ்லீம்கள் மோமீன்கள் அதுவும் கொள்கையை பேசக்கூடியவர்கள் அஹ்லா கூட வாழணும் எங்க அதாவது நாங்க கிரீடமே எங்களுக்கு அஹ்லா எங்க பிள்ளைகளுக்கு அஹ்லாக்கு சொல்லி கொடுத்தோமா எப்படி நடக்கணும் என்று சொல்லி கொடுத்தோமா எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தோமா அல்லாஹுடைய நல்லடியார்கள் அவர் எப்படி பேசணும் படம் தீர்மானிக்கும் அவர் எப்படி நடக்கணும் அது தீர்மானிக்கும் வாப்பா ஓடி வருவார் என் மகன் கண்ட்ரோல் இல்லையே நீங்கள் எல்லாம் முயற்சியை எடுத்து கண்ட்ரோல் இல்லாவிட்டால் அல்லாஹ் அல்லாஹல்லு உங்களுக்கு கூலித்தர போதுமானவர் ஏண்டா அவ்வளவு கஷ்டப்பட்டவர் தான் நூ அலை ஆனால் அவங்க உம்மா அவர் உம்மா பிள்ளை நூ அலைசலாம் உடைய மகன் உம்மாவுடைய பிள்ளை உமா சொல்வதைத்தான் கேட்பான் உம்மாவுக்கு இதாயத்தில்லை வாப்பா கூப்பிட்டே இருந்தார் மனிதர்களை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அழைச்சாரண்டா மகனை எப்படி கூப்பிட்டு யா புனைய கட்டைசி கட்டும் கப்பல் செய்தி ஏறி விட்டு கூப்பிட்டார் மகனை யா புனைய இருக்க ஏறு வாப்பா இப்ப ஏறு கப்பல் கப்பல்ல ஏறங்கிறார் பூமீன்களுக்கு மட்டும்தான் கப்பல்ல ஏறலாம் மூமீன் ஆகிவிட்டு ஏறென்றார் ஏன்னா காஃபிற்கு ஏற இயலாது இருக்க மானா ஓலாத்துக்குள் மால் காஃபிரின் வாப்பா ஒரு வாப்பா சின்னத்துலேருந்து ஒரு புள்ளைய பார்த்து ஊட்டி விட்டு அந்த கண்களை பார்த்து சீவி சிங்காரிச்சு அவர் விட்டு உங்களுக்கு விளையாடணுமா நான் மணி உங்களுக்கு என்ன பண்ணணும் நான் செலவழிக்கிறேன் அவர் செருப்பு போடாம அவருக்கு வாங்கி கொடுத்து பாட்டா செருப்போட பெருநாள் கொண்டாடின வாப்பா மார்கள் இருக்கிறீங்க பத்தி கவலைப்பட்டிருந்தா சாதாரணமாக நபிமார்களுடைய கல்பு அவ்வளோ அவ்வளோ இறக்கம் நிறைந்ததாக இருக்கும் எங்களை மாதிரி இல்லை அல்லாஹுடைய நல்லடியாரில் கடைசியாக கூப்பிடுறார் வாங்க அவர் சொல்லுறாரு வாப்பா ச ஆவி இல்லா ஜபலி ஏசி முனி மினல்மா எனக்கு மலைக்கு மேலே ஏறி காத்துக்குள்ளே தெரியும் எங்க உமா அவர் உமாஹாச்சி அல்லா பேசக்கூட விடலை ரெண்டு பேரும் பேசுகிறாரு வாஹால பைனகுமல் மோஜி ஃபக்கான மினல் முகரக்கி போட்டானு ஒரு அலையை தூக்கி தலையில் முடிந்து விட்டது கதையை வ குழியலாமுரு பஸ்தவத்தரல் ஜூதி கதையை முடித்து விட்டோம் ஜூதி மலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லாஹ் இறங்கின உடனே கேட்டார் யாரப் என் மகன் யா அல்லாஹ் கப்பலை இறங்கி சந்தோஷமா பார்க்குறாரு என்ன புதிய இடம் தப்பி வந்துட்டோம் மூமீன்கள் இதை விட ஒரு பெஸ்ட் அண்ட் அல்லது என்வைரன்மெண்ட் அந்த இடத்திலே அவருடைய கல்பு சொன்னது இன்னபை நீ மின் என் மகன் என் குடும்பம் இறைவா நூடைய குடும்பத்துக்கு ஒன்றுட்ட பெரிய இடம் இருக்குமே யா அல்லாஹ்

அவன் முடிச்சு போச்சு இதுக்கு மேலே அவனை பற்றி பேசக்கூடாது காஃபி அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு வாப்பா ஒரு பிள்ளையோட எவ்வளவு நேசம் வைத்து அவர் எல்லாம் சொல்லி கொடுத்தும் கட்டுக்கடங்காமல் போனால் உங்க மேலே குற்றம் இல்லை உங்க மேலே குற்றம் இல்லை தாய் தாப்பனுக்கு ஆனால் அல்லாஹு ஜெல்ல அனுபவத்தால் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறானே பெரியவர்களே எவ்வளவு நாள் அந்த பருவத்தில் உட்கார்ந்து பேசினோம் என்பதை தான் கேட்கிறேன் அதனால் சொல்கிறேன் தைரியமாக ஃபோனை கொடுங்க பிரச்சனை இல்லை ஹராம் இது ஹலால் இது என்ற பாடத்தை நடத்துங்க இந்த ஃபோன் இல்லாமல் வாழ இயலாதென்ற ஒரு காலம் வரப்போகிறது அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆகி கொண்டே போகுது நான் நினைக்கிறேன் எதிர்காலம் என்பது இந்த ஷாப்பிங் எல்லாம் ரொம்ப கம்மியாகி வீட்டிலிருந்தே அமெரிக்காலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுகிற யுகம் தான் அதிகமாக வரும் அமெரிக்காலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் இங்கே உள்ள இந்த நாட்டு கிரியா இந்த நாட்டு ப்ராடக்ட் அமெரிக்கன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படி ஒரு ட்ரேடிங் நடக்கும் வேண்டும் ஏனென்றா எங்க நாட்டில் என்றே விளையிற எங்க நாட்டுக்கு என்றே தனி தனித்துவம் பெற்றவைகளை அவர்கள் வாங்குவார்கள் இருந்து நாங்க வாங்குவோம் இப்படி ஒரு யுகம் அத்தனையும் போன்ல நடக்கும் அப்படியான ஒரு யுகத்தை நோக்கி நாம் கொண்டிருக்கிறோம் என்றால் கட்டாயம் உங்க பிள்ளைக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த யுகத்தில் ஐட்டு யுகத்தில் கட்டாயம் ஒரு முஸ்லீம் புள்ளி இதை தெரிஞ்சிருக்கணும் ஆனால் ஹலால் ஹராத்தோட ஒரு கத்தியை கையில் கொடுத்தால் அந்த கத்தியால் எதை வெட்டலாம் எதை வெட்டக்கூடாதுன்னு ஒரு புள்ள தெரிஞ்சிருக்கணும் வீட்டில் தைரியமாக நீங்கள் கத்தியை வச்சிருப்பீங்க அப்படி ஒரு யுகம் மலரணமாக இருந்தால் அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நானும் நீங்களும் ஒரு முடிவெடுப்போம் இந்த போனை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் தாய்கள் அதாவது எங்களால் முடியுமான அளவுக்கு எங்கள் குடும்பத்துக்கு சொல்லணும் பெருமானால் சல்லல்லா அழைச்சலத்துக்கு அல்லாஹ் சொன்னான் குவான் ஃபுக்கும் நாரா நபியே உங்கள் நப்சையும் உங்களையும் அதாவது குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து பிறனுமாக இருந்தால் பாதுகாப்பு தேடனுமாக இருந்தால் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இவைகள் எங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கும் இந்த பயான் மூலமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன் உங்களுக்கு தெரிந்த விஷயம் இதனுடைய விபரீதத்தை கொஞ்சம் சொன்னேன் இது ரொம்ப டேஞ்சரான நஞ்சென்று சொன்னேன் உண்மையாக படம் என்று மட்டும் பேசினால் அதில் உள்ள என்ன என்ன எல்லாம் அவர்கள் தகர்க்கிறார்கள் என்பதை தனியாக எடுத்து காட்டினால் இவ்வளோ அருவருப்பு வரும் அதனால் குடும்ப கதை நாடகம் உமமாக பார்க்கறது என்டர்டெயின்மெண்ட் இது எதுவுமே செல்லுபடியாக எங்கள் பிள்ளைகளை அழிச்சிடும் அதனால் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த போதை வளருவதற்கும் இந்த ஜினாவுக்கும் அதுதான் காரணம் அந்த விஷயம் ரொம்ப ஹராமான விஷயங்களை கண்கள் க விஜினா செய்கிறது அந்த கண்களை ஜினாவை விட்டு பாதுகாக்கணும் என்றால் சின்னத்திலே இருந்தே இது அறுவறுப்பண்டு காட்டி கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு அதை சொல்லி வளர்க்கணும் இளைஞர்களை எல்லாம் அமர வைத்து அவர்களுக்கு அறிவுரை நிகழ்த்தணும் ஏனென்றால் இந்த மூன்று ஆண்டுகளில் கொஞ்சம் தாவா அதாவது கோவிட் சுச்சுவேஷனில் குறைந்திருந்தது மக்கள் இப்பொழுது அதை உணர்கிறார்கள் பள்ளிவாசலுக்கு மக்கள் வருவது குறைந்து விட்டது தப்பும் தவறும் முஸ்லீம் சமுதாயத்தில் இனி இல்லை என்று இதுவரை காலமாக காணாத அளவுக்கு பல்கி பெருகியிருக்கிறது கொஞ்சம் இந்த தவாக்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அந்த வகையில் குருவானோடு தொடப்புப்படுத்தி சின்ன வயசில் இருந்தே குர்வானுக்குரிய மரியாதையை கொடுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் குருவான் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுங்கள் அதைத்தான் அடிக்கடி சொல்லுவது குருவான் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது அவர்களிடம் எந்த தகமையும் இருக்கவில்லை அவர்களிடம் எந்த தகமையும் இருக்கவில்லை ரசூலுல்லாஹ் தன் வாழ்வை முடிக்கிற நேரம் ஜசீரத்துல் அரபை தாண்டி அது திறக்கப்பட்டு கொண்டே போகிறது நீங்கள் நம்புங்கள் இந்த குருவான் ரோம பாரசீகத்தை வீழ்த்தியது இந்த குருவான் பெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது அந்த குருவான் உங்க வீட்டில் இருக்கிறது சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டாம் வீட்டை உருவாக்கட்டும் என்று தான் சொல்கிறேன் அல்லாவுடைய நல்ல குருவானோடு நாம் நெஜமாக நெருங்கவில்லை குருவானோடு நாம் நெஜமாக உறவு வைக்கவில்லை ஏதோ குருவான் எங்களுக்குள்ளே உள்ளுணர்வு அந்த அச்சத்தை தரலைண்டா நாம் குருவானை படிக்கலை நான் கெஞ்சி கேட்கிறேன் இந்த நிர்வாகிகளுக்கு தௌஹி ஜமாத்துடைய ஆரம்பம் நான் சின்ன பருவத்தில் அதிகமாக நான் ஆலிம்களை கண்டது அவர்கள் இந்த அதாவது மைக் போட்டு வீடியோ பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணி அதை வேர்ல்டு வைடில் அனுப்பி மக்களை ஒன்று திரட்டி அதையும் விட அதனால் அதையும் விட நாலு பேரை உட்கார வைத்தாவது குருவானை சொல்லிக் கொடுக்கிற களம் இன்றைக்கு ஆரம்பித்தால் இன்ஷா ஒரு குருவான் கிளாஸ் என்று தான் இந்த ஜமாத்துடைய ஆரம்ப உறுப்பினர்கள் போய் படித்தார்கள் கையில் ஒரு புக் இருக்கிறது ஒரு பெண்ணை வைத்துக் கொள்வார்கள் குருவானை படிக்க ஆரம்பிப்பார்கள் குருவான் கல்பிலே நுழைந்தால் இன்பத்தை சொல்ல முடியாது ஒரு விழிப்புணர்வை தரலாம் உங்களுக்குள் ஒரு சோடா மாறி கொஞ்சம் எடுத்து தரலாம் குருவான் மனிதர்களை உருவாக்கும் அந்த பாடங்களில் பள்ளிவாசல்கள் குருவானை சொல்லிக் கொடுக்கும் இடமாக அதை படிக்கும் இடமாக மாத்துங்கள் இந்த உம்மத்துக்குரிய கௌரவமே திரும்ப நாம் தினம் தினம் ஓதுறோமே அல்ஹம்துலில்லா நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் இந்த குருவானிய சித்தாந்தத்தை கொள்கைவாதிகளோட நான் பேசுகிற நேரம் குர்வானிக் பேஷிக் சித்தாந்தத்தை நாம் புரியவில்லை என்றால் குர்பானோட எவ்வளவு தூரம் என்பதை பலர்களோடு பேசுகிற நேரத்திலேயே நான் புரிவேன் என்ன சொல்லுவார்கள் தமிழர்கள் சொல்லுவார்கள் மாற்று மத அன்பர்கள் சொல்லுவார்கள் அரைச்சமாவே அரைக்காதீங்க புதிய படம் வரணும் பழைய படம் பழசு உள்ள சூரத்துள் ஒரு நாளைக்கு பதினேழு தடவை நஃபிலான வணக்கம் வேற யார இன்னொரு பத்து ஆயிரத்தி தந்து திங்கக்கிழமைக்கு உண்டு உடுத்தாலும் திங்கக்கிழமைக்கு ஒரு ஷர்ட் செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு மாதிரி புதன்கிழமைக்கு ஒரு மாதிரி வே கல்யாணத்துக்கு வேற மாதிரி சூரத்துல் ஃபாத்தியா தான் எல்லாத்துக்குமா பெருநாள் தொழில்கானா ஜனாசக்கா தானா இதுக்காக தானா போர் அடிக்க சொல்லுவாங்க ஏன் தெரியுமா குருவானை படித்தவர்களுக்கு திரும்ப திரும்ப ஒன்றை சொன்னாலும் அவர்கள் குருவானிய உள்ளங்களாக இருந்தால் அவர்களுக்கு பிரயோசனம் அளிக்கும் நபியே ஃபதக்கீர் நபியே நபிக்கு எல்லாம் ஞாபகப்படுத்துங்க நபியே ஞாபகப்படுத்துன்னா தெரிஞ்ச ஒன்று தான் சொல்லலாம் தெரியாத ஒன்றை சொன்னால் அது படித்து கொடுப்பது புதுசாக குருவான் புதுசாக படித்து கொடுப்பதை விட ஃபெத கிர் ஃபென்ன தன் ஃபவுல் மூமினேன் ஞாபகப்படுத்துங்கள் மூமின்களுக்கு ஞாபகம் படம் அந்த மூமின்களுக்கு அது பிரயோஜனம் அளிக்கும் குருவானில் எவ்வளவு நபி வருகுது எத்தனாயிரம் நபி வந்தாங்க அந்த அதே சில இருந்தாலும் நபிமார்கள் பல்லாயிரம் வந்தாங்க அந்த நபிமார்களை பற்றியெல்லாம் சொல்கிற நேரம் நபியே உங்களுக்கு நாம குருவானில் சில நபிமார்களை பத்தி சொல்றோம் சில நபிமார்களை பற்றி நாங்கள் பேசவே இல்லைன்றான்ல ஏன் அல்ல மூசா நபி திரும்ப திரும்ப வர்றார் சூரத்து தாகால மூசா நபி ஷோரான மூசா நபி கசஸ்ல மூசா நபி இப்படி நிறைய இடத்துல மூசா நபி ஏன் வர்றார் வேற நபியை கொண்டு வந்து போடலாமே பாடங்கள் தான் திரும்ப திரும்ப சொல்லுங்கள் ஒரே குருவானை தன் இந்த ரமலானிலும் மோதுறோம் நாங்கள் சவ்வாலிலும் மோதுறோம் இந்த குருவான் இதைத்தான் திரும்ப திரும்ப ஓதணும் ரமலான்ல ஓதி முடிச்சாச்சு குருவான் ஓதியாச்சு அல்லாவுடைய நல்லடியாரி முனாஃபிக்கல் அவர்கள் தொழுகைக்கு நின்றால் காமு குசாலா உண்டையே ஓதிட்டு இருக்கிறதா காமு குசாலா இந்த தொழுகை திரும்ப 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 பாத்தியாவை நீங்கள் எத்தனை தடவை படித்தாலும் அது புதிய பாத்தியாவில வந்து நிற்கும் அல்லாஹ் அக்பூரனு கெட்டி வந்தால் ஹம்துல் இல்லாண்டு சொல்றீங்க யாரும் இப்பதான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு வரேன் அவ்வளவு பெரிய ரிஸ்க் நீ தந்த அல்ஹம்து என் ஹார்டால சொல்லுகிறேன் உனக்கு எல்லா புகழும் யா அல்லா ரஹ்மான் ரஹீம் உலகத்துல என் நண்பன் விட்டுட்டு ஓடினா யா அல்லா என் குடும்பம் விட்டுட்டு ஓடினாங்க யா அல்லா நீ ரஹ்மான் நான் கஷ்டப்படுற நேரம் நீ ரஹ்மான் நீ தான் எனக்கு உதவி செய்தா யா அல்லா இறக்கன் காட்டினா ரஹ்மான் என்றால் அத்து கல்பான் என்று ஒரு வசுன்றி கரபுல அதாவது ஒரு மனுஷனுக்கு கடுமையான தாகம் என்ற அச்சான்

இதுதான் சூரத்துல் ஃபாத்தியா திருக்குருவான் என்பது அல்லாஹுடைய தூதர் ஓதினால் நிப்பாட்டி சிந்திக்க வைத்திருக்கிறார் இது கதை புத்தகம் மாதிரி வாசி கேளாது ஒரு ஆயிரத்து சில ஒரு மாதம் பிடிக்கும் அதை விளங்கிக் கொள்வதற்கு அதை படித்து ஆராய்ந்து அதுக்குரிய ஹதீஸ்களை தொகுத்து என்ன எது இதுதான் குருவானியில் குருவானை படிப்பது என்பது ஒரே அடியாக ஓ சரி அது முடிஞ்சு இல்லை அல்லாவுடைய நல்லடிய கல்விகளில் நீயத்தை வையுங்கள் உங்கள் பிள்ளைகள் குருவானிய பிள்ளைகளாக உருவாக்கணும் அண்டா அந்த குருவானை வச்சு நீங்கள் படிக்க ஆரம்பித்து நடைமுறைப்படுத்து ஒரு மனிதர் நடக்கிற நேரத்தில் குருவான் நடக்குது அப்படி சொல்கிற ஊர்களை நாம் உருவாக்கணும் அல்லாவுடைய நல்லடியார் ஜமாத்து ரீதியாக நாங்கள் பிரிந்து ஒவ்வொரு கொள்கைகளை எடுத்தோம் நிலைநாட்டணும் என்ற ஒரு கொள்கையில் உறுதியாக நிற்கிறோம் அல்ல அஹ்து இல்லா எப்பயும் நம்ம கம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் என்பதில் உறுதியாக நிற்கிறோம் எல்லாரும் ஒன்றில் உறுதியாக நின்றால் இந்த கொள்கைகள் எல்லாம் தூக்கிவிட்டு முஸ்லீம்களை பார்க்கலாம் மோமீன்களை பார்க்கலாம் குருவானை படிப்போம் என்பதில் நின்றால் அஹ்லாக் நிறைந்த ஒரு சமுதாயம் உருவாகும் அதை பிள்ளைகளுக்கு கொடுத்தால் இன்ஷா அல்ல சைத்தான் கிட்டையும் வரமாட்டான் வந்தால் விரட்டி அடிக்கிற ஒரு சமுதாயமாக ஆக்கலாம் என்பதை சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு வல்ல நாய் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக ஓ தவான் அலமதுல்ல அபுல்லாலின் வசலாம் அலைக்கு வரமத்தி வர